ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கோம். தாயாரோட பங்குனி உத்திரம் திருக்கல்யாண உற்சவம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது ரெண்டாம் திருநாளைக்கானது. நேற்றே அனுபவிச்சிட்டோமேன்னா முதல் நாள் எல்லாம் முடிஞ்சு கண்ணாடி அறையில் எழுதியிருக்கா, முன்னழகு பின்னழகு சேவிக்கிறோம். ஆடி வர அழகை அனுபவிக்கல இல்லையா, அதுக்காக இது சந்திரபிரவையில் தாயார் மாலைகள் அசைய ஆடி வர அழகை அனுபவிக்கிறதுக்காக இந்த வீடியோ. பெருமாளுக்கு திருவந்தி காப்பாற வீடியோவையும் சுவாமி தந்தார், அதுவும் எல்லாரும் சேவிக்கணும்னு. மூணாம் திருநாள் காலை தொட்டாச்சாரியா சுவாமி சிறுபுலியூர் சுவாமி திருமாளிகையில் இன்னைக்கு நாளைக்கு மூணாம் திருநாள் நாலாம் திருநாள் ரெண்டு நாளும் எழ போகிறா. முதல் ஒரு வீதி பிரதர்ஷனம் வந்துடுறா. மாட வீதி, கந்தாட வீதி, கோபுர வீதி மட்டும் வந்துடுறா. வெறும் பல்லக்கில் ஏறி வந்து இங்கே இருந்து கோவிலுக்கு வந்துட்டு மறுபடியும் புறப்பாடாகி அந்தந்த மண்டபம் போகிறா. இன்னைக்கு மூணாம் திருநாள் மால்யத்தா ஏழின்னு இருக்கா, மால்யத்தா வந்துட்டு இருக்கா, கோஷ்டிக்காரா ஏழின்னு இருக்கா.
எனக்கு கம்பீரமான தாயாரோட உட்கார்ந்த திருக்கோலம் சேவிக்க போகிறோம். பரங்கி நாற்காலியில் வரா. பங் பரங்கியர்கள் கொடுத்ததுனால கூட அந்த பேராக இருக்கலாம் பரங்கி நாற்காலி. இந்த குழந்தைகள்லாம் ஏங்கி போயிருக்கும்ல, அந்த மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் சேனை முதல்வர் கொடியேத்தம், ரெண்டாவது நாள் நாச்சியார் பட்டி சேவிக்கவே இல்லை. இன்னைக்கு வந்தோடனே தாயாரை விட்டு நகர்றதுக்கு மனசே இல்லை.
தாத்தா வரல. பாட்டி எங்க? எங்கம்மா எங்க அக்கா இருப்பா, இங்கதான் இருப்பா. ஏன் சிஸ்டர் சேவிக்க போறது எங்க போய் சேவிக்க போறது? சண்டை போடுறேன் வந்து விட்டுட்டு கோயிலுக்கே போயாச்சு, சொல்லாம கொள்ளாம.
கண்ணாடி டைட் பண்றதுக்காக போனேன். அங்க ஏழினார் கண்ணாடியை டைட் பண்ணிட்டு அப்படியே வந்தோம். அதுக்குள்ள பெருமாள் இங்க வந்துட்டார். அதான் ஓடி வரேன். ஓடி வரதுக்குள்ள வந்துட்டார். ரெண்டு இடையில நின்னாச்சு. உங்களை எடுப்பா.
எங்க கண்டுக்கல.
ரைட்டா இருக்கணும். வந்தா எப்படி இருக்கான்னு கேட்கறது ஓடி வந்தேன்.
உட்கார்ந்த திருக்கோலம் தாயார் திருவடியிலேருந்து திருமுடி வரையும் மெதுவாக அனுபவிப்போம். தாயாரோட பரங்கி நாற்காலி, தாயாரோட உட்கார்ந்த திருக்கோலம், தாயார் தாயார்னு பின்னாடியே தாயாரோட ஜடை. அம்மா அப்பா அழகே அழகு மாதிரி தான். நான் மட்டும் என்ன குறைச்சலா அப்படின்னு சொல்லி அனுமந்த வாகனத்துல ராமனா எழின்றிருக்க. கையினில் வில் பிடித்த கருணை மன்னாரினை அந்த நாள் முதலாய் காதல் பெருகுதடி அப்படின்னு சொல்லி ஆண்டாள் திருவடியில் சரணாகதி பண்ணிட்டு மன்னாரை நிமிர்ந்து பார்த்து அவரோட வில்லோட இருக்கிற அவரோட அழகை மெதுவாக அனுபவிச்சுட்டே வருவோம்.
ஆ ஒரு வழியா கூட்டிட்டு வந்துட்டேலா.
ஆனந்த் இந்த வீடியோ அனுப்பிச்சிருக்கேன். கோபுரத்துக்கும் கற்பூரம் ஆயிரும், இங்கே தாயாருக்கும் ஆயின்னு இருக்கு. அனுபவிப்போம்.
திருவேங்கடமுடையான் சந்திக்கு நேரம் வந்துட்டோம். பெருமாளுக்கு தாயாருக்கு எல்லாருக்கும் திருச்செவி சாத்தியிருக்கு. சேவிப்போம். சனிக்கிழமை தாயார்களோட அண்ண திருவேங்கடமுடையான சேவிச்சுட்டு நாளைக்கு நாலாம் திருநாள் ராமநவமி, ஸ்ரீராம நவமி. ஆண்டாள் கோவிலிருந்து ராமர் இங்கே ஏழி திருமஞ்சனாயி இங்கிருந்து புறப்பாடாகும். நாலாம் திருநாள் ஆண்டாளுக்கு சேஷவாகனம் உட்கார்ந்த திருக்கோலத்தில் ரொம்ப அழகாக கம்பீரமாக சேவை சாதிக்க போகிறா. அது என்ன உட்கார்ந்த திருக்கோலம்? உட்கார்ந்த திருக்கோலம் நான் சொல்கிறது ரொம்ப கம்மி. அவாவா நேரில் வந்து அனுபவிக்கும். அப்போ தான் நான் சொல்கிறது எவ்வளவு கம்மின்னு தெரியும். இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போகமாட்டேன். கூட்டு நீ இவ்வளவு கம்மியாக தான் சொல்லுவேளான்னு என்னை திட்டினே திட்டினாலும் நான் வாங்கிக்கிறேன். தாயார் சேஷவாகனத்திலையும் மன்னார் கோவர்தனகிரியிலையும் வருவர். ரொம்ப அழகான திருக்கோலம், அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணுமா பிரார்த்திக்கிறோம். பங்குனி உத்திரம் திருக்கல்யாண உற்சவம் நாலாம் திருநாள் நாளைக்கும் சன்னைய தெருவில் தொட்டாச்சாரியார் திருமாளிகையிலிருந்து புறப்பாடு. சேஷவாகனம் மன்னாருக்கு கோவர்தனகிரி கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்.